ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் நீதி நேர்மைக்கு உயிர் கொடுப்பவர்கள். உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான். நீங்கள் வெள்ளிக்கிழமையில் சிவபெருமானை மனமாற வழிபட்டு வருவதால் நன்மைகளையும் நல்ல மேன்மையையும் பெற முடியும். ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை உச்சரித்து சிவபெருமானின் அருளை பெறுங்கள். சூரியன் நவம்பர் 16ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு மாறுகிறார். இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரப்போகிறது. புத சுக்கிர யோகம். மாத தொடக்கத்தில் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிப்பதுடன் புதன் பகவானும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை அளிக்கிறார்கள். இதனால் பொருளாதாரத்தில் உயர்வு, புதிய திருப்பங்கள், எதிர்பாரா வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். சுக்கிரனின் பெயர்ச்சி. சுக்கிரன் நவம்பர் 11ஆம் தேதி விருச்சக ராசிக்கு தனஸ்தானத்திற்கு மாறுகிறார். ராசிநாதன் தனஸ்தானத்திற்கு வருவது அற்புதமான நேரம். குருவின் நிலை. குரு பகவான் மாத தொடக்கத்தில் 10ஆம் இடத்தில் வக்ரத்தில் இருக்கிறார். வக்ரம் பெறுவதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பொருளாதார பற்றாக்குறை நீங்கும். செவ்வாயின் பெயர்ச்சி. செவ்வாய் நவம்பர் 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு மாறுகிறார். செவ்வாயின் அருளால் சுப செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். புதனின் பெயர்ச்சி. புதன் நவம்பர் 20ஆம் தேதி விருச்சக ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு வருகிறார். இந்த கிரக அமைப்புகளால் துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கவிருக்கும் முக்கிய பலன்கள். புத சுக்கிர யோகத்தால் இதற்கு முன் சந்தித்த கஷ்டங்கள் விலகி பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். புதிய திருப்பங்கள், நினைத்து பார்க்காத வெற்றி வாய்ப்புகள் வந்து சேரும். தனவரவு திருப்தி தரும் வகையில் இருக்கும். 12க்கு அதிபதி புதன் 2ஆம் இடத்தில் வருவதால் செலவிற்கேற்ப வரவு வந்து சேரும். சேமிக்க இயலாவிட்டாலும் வரவு சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு வாய்ப்பு வந்து சேரும். குரு வக்ரம் அடைவதால் பொருளாதார பற்றாக்குறை நீங்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். திரவியத்தில் லாபம் வரும். துணிச்சலாகவும் தன்னம்பிக்கையாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்கள். செய்ய நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் சிறப்பாக செய்து முடித்து வெற்றி பெறப் போகிறீர்கள். வேலை செய்யும் இடத்தில் நல்ல பேர் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சிறப்பான செயலுக்கான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். பார்ட்னரிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் இருந்த மந்தநிலை நீங்கி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் கட்டாயம் உண்டு.
பிள்ளைகள் வழியில் சுபகாரிய பேச்சுக்கள் நல்லபடியாக முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த விஷயத்தை இப்போது திறமையாக கையாண்டு நன்மைகளை பெறலாம். புதிதாக தொழில் தொடங்க நினைத்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு பொன்னான நேரமாக இந்த கார்த்திகை மாதம் அமைகிறது. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உள்ளது. குடும்ப முன்னேற்றமும் உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் அமைந்திருக்கும். நீங்கள் கவனிக்க வேண்டிய எச்சரிக்கைகள்: கோபப்படுவதை குறைத்தே ஆக வேண்டும். நிதானமாக விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் மட்டுமே எல்லா வகையிலும் நன்மைகளை பெற முடியும். மூன்றாம் நபரின் ஆலோசனையை எந்த ஒரு விஷயத்திற்கும் ஏற்காதீர்கள். நீங்களே உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். குடும்ப பிரச்சனைகளையோ குடும்பத்தில் நடக்கும் விஷயத்தையோ மூன்றாம் நபர் அல்லது மற்றவர்களிடம் சொல்லி ஆறுதல் தேடுவதை தவிர்க்க வேண்டும். இதுவே உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தலாம். 12க்கு அதிபதி இரண்டாம் இடத்தில் இருப்பதால் செலவு விஷயத்தில் கவனமாக செயல்பட வேண்டும். முந்தைய சேமிப்பில் கொஞ்சம் கரைய வாய்ப்பிருக்கு. வாக்குறுதி கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். யாருக்காகவும் முன்ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். ரொம்ப நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட நோய் இப்போது மீண்டும் தலை தூக்கலாம். வெளி உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், வாகன மாற்றம் போன்ற ஏதேனும் ஒரு மாற்றம் வருவதற்கான அறிகுறி உள்ளது. செய்ய வேண்டியவை: வெள்ளிக்கிழமையில் சிவபெருமானை மனமாற வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய தொடங்குங்கள். வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். வரவு எப்படி அதிகரிக்கலாம், கடனை எப்படி குறைக்கலாம் என்று திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல முன்னேற்றத்தை பெறலாம். கோபப்படாமல் நிதானமாக யோசித்து சிந்தித்து செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மைகளை அடைவீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் துலாம் ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.